உங்களுக்கு வணக்கம். டாக்டர் கிருஷ்ணசாமி வீடு முற்றுகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி வீடு முற்றுகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிடப் போவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் ஊடகப் பிரிவு செயலாளர் ஈஸ்வரன் இதனை அறிவித்துள்ளார். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி நேற்றைய தினம் கல்லுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டிருந்தார். கள்ளுக்கடைகள் திறக்கக்கூடாது, பனைமரம் ஏறி கல் இறக்கிய சீமானை கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார். மேலும் கல் உயிருக்கு ஆபத்தானது, கல் விஷம், கல் அருந்தினால் போதை பழக்கம் அதிகமாகும், ஆகவே கல்லுக்கு தடை விதிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்கக்கூடாது என்று கல்லு சம்பந்தமாக ஒரு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். கல்லானது இந்தியா முழுவதும் கல் இறக்க அனுமதி வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் மட்டும் கல் இறக்குவதற்கு தடை உள்ளது. கல் புழக்கம் அதிகமாகினால் கள்ளச்சாராயம் பெருகும் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். மேலும் கல் இறக்குவதற்கு தடையுள்ள இந்த காலத்தில்தான் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாக நடைபெற்றன. அதாவது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர், விழுப்புரத்தில் ஒரு முப்பத்தஞ்சு பேர், இந்த திமுக ஆட்சியில் இதுவரைக்கும் இந்த கள்ளச்சாராயம் மருந்தி நூறு பேர் இறந்திருக்காங்க கல்லுக்கு தடை இருக்கிற கா இந்த காலத்தில். ஆகவே கல் சம்பந்தமாக எதிர்மறையான கருத்துக்களை கூறிய டாக்டர் கிருஷ்ணசாமி தன்னுடைய கருத்துக்களை வாபஸ் பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறாவிட்டால் கிருஷ்ணசாமி வீட்டை வருகிற இருபதாம் தேதி தாங்கள் முற்றுகையிடப் போவதாக தமிழக விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு விளம்பர பிரியர் என்பதை நாம் அறிவோம். சீமானை பற்றி பேசினால் ஊடகங்கள் தன்னை பெரிதுபடுத்தி காட்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் கல்லிறக்கிய சீமானை குறித்து அவதூறாக பேசினார். ஆக விளம்பர பிரியர் சீமான் விளம்பர பிரியர் கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிடப் போவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வருகிற இருபதாம் தேதி டாக்டர் கிருஷ்ணசாமி வீடு முற்றுகையிடப்பட உள்ளது. தமிழக விவசாயிகள் சங்கத்தை சார்ந்தவர்கள் கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிட உள்ளனர். இதில் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதாவது பனை மரங்கள், தென்னை மரங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் கல் இறக்கினால்தான் அது சரியாக இருக்கும். கல்லுக்கு எதிராக பேசிய கிருஷ்ணசாமி வீட்டை முற்றுகையிட தமிழகத்தில் உள்ள விவசாயிகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும்.